Hello, hi, this is Suresh Jithu and you're watching me on Jithu Journeys YouTube channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கோம். மதுரையில் எங்கே இருக்கோம்? மதுரைனாலே என்ன, ஆப்வியஸ்லி காந்தி மண்டபம் மெயினான ஒரு tourist spot, must visit spot. இதை மிஸ் பண்ணாமல் போய் பார்த்தே ஆகணுமே. அதனால் நாங்கள் மஸ்ட் விசிட் ஸ்பாட்டான மதுரையில் இருக்க காந்தி மியூசியமுக்கு வந்திருக்கோம். Let's go and explore the Gandhi Museum. Okay, see this.
கரும்பாலை.
எங்கே நீங்கள் வந்திருக்கீங்க?
Gandhi Museum.
எப்படி உள்ள பார்த்தீங்களா? எப்படி இருக்கு உள்ள?
சூப்பரா இருக்கு.
யார் கூட வந்தீங்க? 3 பேர் மட்டும் தனியாக இருக்கீங்க?
ஆமா, நாங்க 3 பேர் ஸ்கூல்ல இருந்து வந்தோம்.
3 பேர் தனியாக வந்தீங்களா? எது காந்தி மியூசியத்தை பார்க்கறதுக்கா? உள்ள என்னென்னலாம் பார்த்தீங்க?
பாம்பு, அந்த அப்புறம் இதுக்கு ஈட்டி, அமேசான், இது அமேசான் இருக்கு, ஈட்டி, துப்பாக்கி, கத்தி.
ம். ஆ ஆ நல்லா இருந்ததா? சூப்பராக இருந்தது. இப்போ எங்கே போகிறீங்க?
இது முருகன் கோயில்.
ஓகே ஓகே ஓகே, போயிட்டு வாங்க. 11 மகாவிரதம், 11 vows பாருங்க. Truth, non violence, chastity, control of plate, non stealing, non possessions, physical labour, Swadeshi, fearlessness, removal of untouchability, tolerance. அவருடைய 11 மகா விரதங்கள்: சத்தியம், அஹிம்சை, பிரம்மச்சரியம், நாவடக்கம், திருடாமை, நிலையாய் பொருள் சேமியாமை, உடல் உழைப்பு, சுதேசி, அஞ்சாமை, தீண்டாமை அகற்றல், சகிப்புத்தன்மை. உள்ளே போகலாங்க. உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகேங்களா? Gandhi memorial museum working hours பாருங்கள். மியூசியம் காட்சி கூடமா, நினைவு அருங்காட்சி கூடம். காலை 10 மணி முதல் 1 மணி, பிற்பகல் 2 மணிலேருந்து 5:30 மணி. ஓகேங்க, இப்போ நம்ம மியூசியம் வந்திருக்கோம். அரசு அருங்காட்சியகம் மதுரை மியூசியம் மதுரை. டைமிங்லாம் போட்டிருக்கு. ஓகே, நம்ம உள்ளே போவோம். 70 rupees.
மடக்கேள் தானே அந்த பேர்.
அடிக்க முடியாது.
Punch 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 punch.
இது கல்வெட்டு.
அப்ப பேப்பர் கிடையாது, அதனால அதுல பஞ்ச் பண்ணி அவங்க எழுத நினைச்சதெல்லாம் பஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க.
Ooh, what is this? Ooh, snake.
இது சார
Wow, பாருங்க, பிரிட்டிஷ் பீரியட் கன்ஸ் என்ன மாதிரி கன் யூஸ் பண்ணிக்கிறாங்க பாருங்க. நம்ம ஆளுக்கு வாரே வா, எவ்வளோ பெருசா இருக்கு இது. எப்படி ஒரு ஆள் தூக்கி ஷோல்டர் மேலே வச்சா இதை எப்படி இவ்வளோ நீட்டாக இருக்குங்க. Almost literally 6 5 feet 4 inches மேலே இருக்கும் பொழுது. ஐயோ, இங்க பாருங்க, இது என்னது இது? அவங்க யூஸ் பண்ண வால்ஸ், ஆர்ம்ஸ், ஆயுதங்கள், ஆர்மர் சூட் எப்படி இருக்கு பாருங்க. மார்பு கவசமா, ஹெல்மெட்டு பயங்கரமா இருக்குப்பா, கத்திலாம். Oh my god, folk dance ஆடுறவங்களாம் use பண்ற ஃபோக் ஆர்ட்ஸ், காவடி அண்ட் கரகம் பாருங்க. காவடி கரகம் நம்ம தமிழ்நாடோட கல்ச்சர். உடன் டெம்பிள், ஆனாஸ், music instruments, other musical instruments. This is peacock dance. Government museum தான் பார்த்தோம். காந்தி மியூசியம் இன்னைக்கு தைப்பூசம்னால ஹாலிடேவா, நாங்கள் மறுநாள் எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறோம். ஓகேங்களா? Hello, hi, this is Suresh Jithu and you're வாட்சிங் me on Jithu Journeys YouTube channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நாயக்கர் மஹால். ஸோ